வணக்கம் நண்பர்களே. பாருங்க, அதிமுகவுடைய அந்த அவல நிலை எப்படி இருக்கு. முன்னாள் அமைச்சர் திரு செல்லூர் ராஜ் அந்த சயின்டிஸ்ட் என்ன சொல்லியிருக்காருன்னா, பாஜக கூட்டணியில நீங்க சீட்டு கொடுத்து நாங்க நிக்கணுமா, இதுக்கு நான் செத்து போயிடுவேன்னு சொல்லியிருக்காரு. போங்க, அதுக்கு நம்ம என்ன பண்ண முடியும்? உங்களுடைய ஸ்ட்ராட்டஜி சரியில்லை, உங்களுடைய தலைமை சரியில்லை, உங்களுடைய அரசியல் வியூகம் சரியில்லை, இது எல்லாமே சரியில்லாத போது நீங்க இருந்து வேஸ்ட் தான், உண்மை அதான். ஏன்னா எடப்பாடி பழனிசாமியுடைய தலைவரை நீங்கள் மாற்ற வேண்டும். அவருக்கு நீங்க காலில் விழுந்து கொண்டு இதே நிலையை நீங்கள் பயணித்தால் அப்படி ஒரு சூழல் தான் ஏற்படும். பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை மிகப்பெரிய ஒரு ஒரு ஸ்ட்ராட்டஜி ஏற்படுத்தி கூட்டணியை அமைத்தார். அதனால்தான் அவரு அசால்ட்டா உங்களுடைய இக்னோர் பண்ணிட்டு போய்கிட்டே இருக்கார். ஏன்னா திருப்பூர் அண்மையில திருப்பூர் பாஜக மீட்டிங்ல ஒரு ஒரு ஸ்ட்ராட்டஜி ஏற்படுத்தியிருக்காங்க. அந்த கூட்டத்துல என்ன சொல்லியிருக்காங்கன்னா, பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை கிட்ட என்ன ஒரு சொல்லியிருக்காருன்னா, வரும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் அதிமுகவை நாம மூன்றாவது இடத்திற்கு தள்ள வேண்டும், அதுதான் அவர்களுடைய அசைன்மெண்டாக இருக்கிறது. அந்த அசைன்மெண்ட் தான் இப்ப அண்ணாமலை தொடர்ச்சியாக வேலை செய்து கொண்டே இருக்கிறாரு. அவ்வளவு பெரிய லீடர்களா இருக்கக்கூடிய அதிமுக இரண்டாம் கட்ட தலைவர்களை அண்ணாமலை ஒரே ஒரு பைக் மூலம் காலி பண்ணிடுறாரு. அதுதான் அவருடைய ஸ்ட்ராட்டஜியா இருக்கு, அவருடைய பேச்சாக இருக்கிறது. ஏன்னா இவ்வளவு வருஷமா நீங்க கட்சி வச்சு நடத்துறீங்க, எந்த ஒரு பேச தெரியாம ஒரு பேட்டியில பேசிக்கின்னு ஒரு மேடை பேசில பேசிக்கின்னு அப்படி இருக்கீங்க. ஆனா அண்ணாமலை அவர்கள் ஸ்ட்ராட்டஜியை வகுத்து அவரை எப்படி இக்னோர் பண்ணிட்டு அசால்ட்டா போய்கினே இருக்கிறார், லெப்ட்ல டீல் பண்ணிட்டு போய்கினே இருக்கிறார். நிச்சயமாக அவருக்கு மிகப்பெரிய ஒரு பாராட்டுகளை தெரிவித்து தான் ஆக வேண்டும். ஒரு கட்சி ஒரு முப்பது வருஷமா தமிழகத்துல ஆட்சி செய்து இருக்கக்கூடிய அதிமுகவை அவரு ஒரு லெப்டன்ல டீல் பண்ணிட்டு போயிட்டே இருக்கிறது. இதுதான் அவருடைய அரசியலாக இருக்கிறது. மூன்று வருஷம் தான் அவர் வந்து அரசியலுக்கு வந்து ஆகிறது. அந்த ஸ்ட்ராட்டஜி தான் இப்ப மிகப்பெரிய ஒரு சூழலை ஏற்படுத்தி வருகிறது. அண்ணாமலையுடைய அரசியல் பாஜகவுடைய வளர்ச்சியாக தான் நம்ம பார்க்கிறோம். ஏற்கனவே இருந்த மாநில தலைவர்கள் தமிழிசை சவுந்தரராஜன், பொன்னார், இப்படி பல தலைவர்கள் இருந்தார்கள். ஆனா அந்த அளவிற்கு கிராம முறை பாஜக செல்லவில்லை. நாடாளுமன்ற தேர்தலில் பல்வேறு இடத்துல இரண்டாம் இடத்தை பெற்றிருக்கிறார்கள். நிச்சயமாக இதுவே அவர்களுக்கு வெற்றி. பாஜக வளர்ந்து கொண்டே இருக்கிறது, இதுல மாற்று கருத்து கிடையாது. இதுதான் உண்மை. சில பேர் பொய் சொல்வார்கள், அது வளரல, இல்ல நோட்டாவுக்கு கீழே கட்சி அப்படின்னு ஏற்கனவே இருந்த காலகட்டம் அது வேற. ஆனா தற்போதைய காலகட்டத்துல அவர்கள் என்ன ஸ்ட்ராட்டஜியை கையில் எடுத்திருக்கிறார்கள் என்றால், அதிமுகவை பின்னுக்கு தள்ள வேண்டும், அப்புறமாக நம்ம திமுகவை பார்த்து கொள்ள வேண்டும், அப்படி ஒரு ஒரு டிமாண்டை வச்சிருக்காங்க. அண்ணாமலையுடைய பேச்சு தான் தமிழக அரசியல்ல பரபரப்பாக சென்று கொண்டிருக்கிறது.
முன்னாள் அம்- அமைச்சர் செல்லூர் ராஜு ஒரு பக்கம் புலம்புறாரு, ஆர் பி உதயகுமார் ஒரு பக்கம் புலம்புறாரு. இப்படி அதிமுகவை புலம்ப விட்டாரப்பா அண்ணாமலை அவர்கள். நிச்சயமாக அவருக்கு மிகப்பெரிய ஒரு பாராட்டுக்கள்.